ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் T N P S C group four group two எக்ஸாமில் கேட்கப்பட்ட பிரித்து எழுதுதல் சேர்த்து எழுதுதல் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள். மொத்தமாக எண்பத்தி ஒரு கொஷின் தான் இருக்குது. இந்த எண்பத்தி ஒரு கொஷினில் எவ்வளோ கொஷினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வர இருக்க குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருக்கவங்க மட்டும் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. உங்கள் நேம் சொல்லி குரூப் ஃபோர் டெஸ்ட் பேட்ச்னு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டீட்டெயில் சொல்கிறோம். இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ்க்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது. அதுக்கான ஸ்டடி பிளானும் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கோம், செக் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்கப்பட்ட வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். மானம் கூட்டல் இல்லா, மானம் இல்லா. வானம் கூட்டல் அறிந்த, சேர்த்து எழுதுக கேட்டிருக்காங்க. வானம் அறிந்த. வல்லுருவம், வன்மை கூட்டல் உருவம். வல்லுருவம் வந்து வன்மை கூட்டல் உருவம். தான் என்று, தான் கூட்டல் என்று. தான் என்று எப்படி பிரியும்னா தான் கூட்டல் என்று. நானிலம், நான்கு கூட்டல் நிலம். நானிலம் வந்து எவ்வாறு பிரியும்னா நான்கு கூட்டல் நிலம். எதிர்கூட்டல் ஒழிக்க, எதிரொலிக்க. எதிர்கூட்டல் ஒழிக்க வந்து எதிரொலிக்க. ஆத்தி கூட்டல் சூடி, ஆத்தி சூடி. இச்சு வராது. ஆத்தி கூட்டல் சூடி, ஆத்தி சூடி. நலமெல்லாம், நலம் கூட்டல் எல்லாம். நலமெல்லாம் வந்து நலம் கூட்டல் எல்லாம். பொய்யகற்றும், பொய் கூட்டல் அகற்றும். பூட்டும் கதவுகள், பூட்டும் கதவுகள். பூட்டும் கதவுகள் வந்து எவ்வாறு பிரியும்னா பூட்டும் கதவுகள். எழுத்து கூட்டல் ஆணி, எழுத்தாணி. அறிந்தது கூட்டல் அனைத்தும், அறிந்தது அனைத்தும். இப்போ பார்க்குற கொஸ்டின்ஸ் எல்லாத்துக்குமான பிடிஎஃப் வந்து டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். ஸோ பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பருக்கான பிடிஎஃப்பும் சென்ட் பண்ணிடுவோம். காடு கூட்டல் ஆறு, காட்டாறு. என்றென்றும் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. என்று கூட்டல் என்றும். கைப்பொருள், கை கூட்டல் பொருள். வானம் அளந்தது, வானம் கூட்டல் அளந்தது.
நூலகம் என்ற சொல்லை பிரிக்க கிடைப்பது நூல் கூட்டல் அகம். தோரண மேடை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது தோரணம் கூட்டல் மேடை. செம்பயிர் பிரித்தெழுத கேட்டிருக்காங்க. செம்மை கூட்டல் பயிர். மூச்சடக்கி மூச்சு கூட்டல் அடக்கி. அடிக்கும் கூட்டல் அலை. சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. அடிக்கும் கூட்டல் அலை, அடிக்கும் அலை. அடிக்கும் கூட்டல் அலை வந்து எப்படி சேரும்னா அடிக்கும் அலை. தம் கூட்டல் உயிர், தம்முயிர். மாசற பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. மாசு கூட்டல் அற. இது வரைக்கும் இருபத்தி மூணு வினாக்கள் பார்த்துருப்போம். எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்ட வினாக்கள். அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்ட வினாக்கள் பார்க்க போகிறோம். புளியங்கன்று, புலி கூட்டல் அம் கூட்டல் கன்று, இது முக்கியமானது. புளியங்கன்று வந்து எவ்வாறு பிரியும்னா புலி கூட்டல் அம் கூட்டல் கன்று. அடுத்தது சேர்த்தெழுதுக. புலி கூட்டல் சோறு, புளிஞ்சோறு, இதுதான் சரியானது. புளியஞ்சோறு வராது, புளிஞ்சோறு. புளி கூட்டல் சோறு வந்து புளிஞ்சோறு. நிலவு கூட்டல் என்று, நிலவென்று. நிலவு கூட்டல் என்று வந்து நிலவென்று. பசியின்றி, பசி கூட்டல் இன்றி. பெருங்கடல், பெருமை கூட்டல் கடல். பெருங்கடல் வந்து பெருமை கூட்டல் கடல். சரியான விடையை தேர்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. விண் கூட்டல் உண்டு, விண்ணுண்டு. இதில் விண்ணுண்டுன்னு கொடுத்துருக்காங்க, இது தப்பு தான். பண் கூட்டல் அழகு, பண்ணழகு. இதில் சரியானது வந்து பண் கூட்டல் அழகு, பண்ணழகு, இதுதான் சரியானது. நூல் கூட்டல் அகம், நூலகம் வரணும், இல்லை நூற்பகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு தான். விண் கூட்டல் அழகு, விண்ணழகுன்னு வரணும், விற்பழகு அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் தவறு தான். செயல் கூட்டல் இலக்க, செயலிலக்க. நீருலையில், நீர் கூட்டல் உலையில். பனி கூட்டல் காற்று, பனிக்காற்று, இக்கு வரணும். விலங்காய், வில கூட்டல் காய், இதில் விலம் கூட்டல் காய் வராது, வில கூட்டல் காய் இதுதான் சரியானது. தமிழ் கூட்டல் எங்கள், தமிழெங்கள். கலன் அல்லால், கலன் கூட்டல் அல்லால்.
கால் கூட்டல் இறங்கி கால் இறங்கி. ஓடை கூட்டல் எல்லாம் ஓடையெல்லாம். இன்பு கூட்டல் உருகு இன்புருகு. இன்னோசை இனிமை கூட்டல் ஓசை. இன்னோசை வந்து இனிமை கூட்டல் ஓசை. வாசல் கூட்டல் அலங்காரம் வாசல் அலங்காரம். வாசல் கூட்டல் அலங்காரம் வந்து வாசல் அலங்காரம். சரியான விடையை தேர்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கண் கூட்டல் அழகு கண்ணழகு தான் சரியானது. கண் கூட்டல் காட்சி கண்ணாட்சின்னு கொடுத்துருக்காங்க. கண் காட்சி வரணும், இது தவறு தான். கண் கூட்டல் பார்வை கண் பார்வை இல்லை கற்பார்வை அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு தான். கண் கூட்டல் இமை கண்ணிமை இல்லை கண்ணமை அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு தான். சரியானது வந்து கண் கூட்டல் அழகு கண்ணழகு தான் சரியானது. என் கூட்டல் உரைக்கும் என்று உரைக்கும். சிறப்பு கூட்டல் உடையார் சிறப்புடையார். இரண்டல்ல இரண்டு கூட்டல் அல்ல. இடம் கூட்டல் எங்கும் இடமெங்கும். நிலத்தின் இடையே நிலத்தின் கூட்டல் இடையே. நிலத்தின் இடையே வந்து நிலத்தின் கூட்டல் இடையே. சேர்த்தெழுதுகளை எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நூலகம் வந்து நூல் கூட்டல் அகம், இதுதான் சரியானது. ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். நூலகத்தை பிரித்தோம்னா நூல் கூட்டல் அகம், இதுதான் சரியானது. பருத்தி கூட்டல் எல்லாம் பருத்தி எல்லாம். பால் கூட்டல் ஊறும் பாலூரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கேட்கப்பட்ட வினாக்கள் தான். துயின்று இருந்தார் துயின்று கூட்டல் இருந்தார். நிலவு கூட்டல் என்று நிலவென்று. வெண்குடை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. வெண்மை கூட்டல் குடை. என் தமிழ் நா, இது முக்கியமானது. எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. கதிர் கூட்டல் ஈன கதிரீன. கதிர் கூட்டல் ஈன வந்து கதிரீன. கண்டெடுக்கப்பட்டுள்ளன கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. கண்டெடுக்கப்பட்டுள்ளன வந்து கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன.
வண்டாய் எழுந்து, வண்டாய் கூட்டல் எழுந்து. உயர்வடைவோம், உயர்வு கூட்டல் அடைவோம். உயர்வடைவோம் வந்து உயர்வு கூட்டல் அடைவோம். முதுமை கூட்டல் மொழி, முதுமொழி. முத்து கூட்டல் சுடர், முத்துச்சுடர். வெங்கரி, வெம்மை கூட்டல் கரி. வெங்கரி வந்து வெம்மை கூட்டல் கரி. சீரிழமை, சீர்மை கூட்டல் இளமை. பயன் கூட்டல் இலா, பயனிலா. அருந்துணை, அருமை கூட்டல் துணை. விழித்து எழும், விழித்தெழும். தூக்கி கூட்டல் கொண்டு, தூக்கி கொண்டு. ஆற்றுணா, ஆறு கூட்டல் உணா. ஆற்றுணா வந்து ஆறு கூட்டல் உணா. ஓடை கூட்டல் எல்லாம், ஓடை எல்லாம். நமன் இல்லை, நமன் கூட்டல் இல்லை. ஏற்பாடு, எல் கூட்டல் பாடு. ஏற்பாடு வந்து எப்படி பிரியும்னா எல் கூட்டல் பாடு. வன்கீரை, வன்மை கூட்டல் கீரை. இல்லாது கூட்டல் இயங்கும், இல்லாது இயங்கும். இல்லாது கூட்டல் இயங்கும் வந்து இல்லாது இயங்கும். பல உயிர், பல கூட்டல் உயிர். அவ்வுருவம், ஆ கூட்டல் உருவம். அவ்வுருவம் வந்து ஆ கூட்டல் உருவம். கண்டறி, கண்டு கூட்டல் அரி. கண்ணுறங்கு, கண் கூட்டல் உறங்கு. தேர்ந்தெடுத்து, தேர்ந்து கூட்டல் எடுத்து. தேர்ந்தெடுத்து வந்து தேர்ந்து கூட்டல் எடுத்து. அருந்துணை, அருமை கூட்டல் துணை. நன்செய், நன்மை கூட்டல் செய். அன்மொழித்தொகை, அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை. அன்மொழி தொகை வந்து எப்படி பிரியும்னா அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை. இது முக்கியமானது.
இன்மொழி, இனிமை கூட்டல் மொழி. ஓடை கூட்டல் ஆட, ஓடையாட. இதோட எண்பத்தி ஒரு வினாக்கள் பார்த்துட்டோம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையும் கேட்கப்பட்ட பிரித்தெழுதுக ஃபுல்லாகவே நம்ம பார்த்துட்டோம். அதாவது பிரித்தெழுதுக மற்றும் சேர்த்தெழுதுக ஃபுல்லாகவே பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் சந்திப்பிலை பார்க்கலாம்.